அவள் சொன்ன அந்த செய்தி, ஆமாண்ணா, நான் சொல்றது அத்தனையும் நிஜம். லலிதா உற்சாகமாக சொல்லிக்கொண்டே வந்தாள். எனக்கு புதையல் யோகம் இருக்கிறதாம், பணம் கிடைக்கும் ராசி இருக்கிறதாம், ஏதோ ஆவியாம், அது சொல்லுமாம், இப்படி நிறைய சொன்னாள். எனக்கு பணம் கிடைத்துவிட்டது என்று நான் சொல்ல தயாராக இல்லை. அவள் சொன்னதை மட்டும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அடுத்து அவள் சொன்னதுதான் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. புதையல் கிடைக்கும்னு மட்டும் சொன்னா போதுமா? அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்கு தான் ஆவியோட பேசணுமா? அதான் உன்னோட பேசின்னு இருக்கேனே. நான் சீரியஸா பேசுறேன், கிண்டல் பண்ணாதீங்கோ, கேட்டுன்னு வாங்கோ. லலிதா தொடர்ந்தாள். ஆவியோட மீடியம் ஒருத்தர் இருக்கார். அவர் கூப்பிட்டா எந்த ஆவியும் உடனே வந்துடுமா. இறந்து போன பன்னிரண்டு வருஷத்துக்குள்ள அந்த மனுஷா செத்த இடத்துல அவ உபயோகப்படுத்தின ஏதாவது ஒரு பொருளை வச்சு